இந்த நாடு எங்க நாடு, அவங்க சிறுபான்மையர்கள் இருந்தாலும் நாங்க சகிப்புத்தன்மை ஏத்துக்கிறோம். மேல ஆடு மாடு எங்க உயிர் உள்ள வரைக்கும் வெட்டுறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். அது வந்து ஒரு சைவ ஆலயம், சைவ ஆலயன்றனால அதை ஆடு மாடு வெட்டுறதுக்கு ஏத்துக்கிற மாட்டோம்.
சண்டையில யாருமே போடல சார். யார் சார் நாங்க சண்டையே போடலையே.
போராட்டம் பண்றீங்க, ஒரு பதற்றம் வருது. 144 எதுக்கு போடுறாங்க அப்போ?
எதுக்குன்னு தேவையில்லையா சார்?
144 பஞ்சாயத்துன்னு கேக்குறேன்.
சார் ரெண்டு பக்கம் ஏன் சார் இப்போ பிரச்சனை வருது? இந்த 5 ஒரு 10 நாளா ஏன் முருகன் கோயில்ல சாமி தான் கொண்டு தானே இருக்கோம். இதெல்லாம் தேர் போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. இவங்களா தான் எங்களை வந்து ஏதாவது பண்ணி விட்டுட்டு எங்கேயாவது இழுத்து விட்டு போகிறேன்.
சரி, இப்படி பதற்றமாவே இருக்க
தீர்வு வரணும்னா எல்லாம் மேலே இடத்துல தீர்வு வரணும். கோர்ட்லேருந்து அவங்க அவங்க வேலையை பார்க்கணும். அரசாங்கம் தான் முடிவு சொல்லிட்டேன், உனக்கு இது உனக்கு இதுன்னு சொல்லு. இல்லை மலை ரெண்டா உடச்சு அவங்களுக்கு எங்களுக்கு பாய கொடு.
கீழே வெட்டு நீ ஆடு, உன்னை யாரும் கேட்கல. கருப்பு சாமி வெட்டுறாங்க, இதுக்கு வெட்டுறாங்க, நீ கீழே வெட்டு. மேலே போய் வெட்டுறதுக்கு எந்த கடவுளும் அனுமதிக்கப்படாது. ஏன்னா
காலங்காலமா நாங்க வந்து பாரம்பரியமா இருக்கோம், இப்ப என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க இஸ்லாமிய அமைப்புகள்.
இப்ப என்ன பிரச்சனை?